பழனிஅருகே பெருமாள்புதூர் பகுதியில் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. கஞ்சா விற்பனைக்கு இடையூறாக சிசிடிவி மாட்டியதால் ஆத்திரம். தப்பி ஓடியவரை போலீசார் தேடி வருகின்றனர். பழனியை அடுத்த பெருமாள்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மூர்த்தி. விவசாய கூலி தொழிலாளியான மூர்த்தி இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். பெருமாள்புதூர் கிராமத்தில் இளைஞர்கள் மது போதையில் அடிக்கடி சாலையில் தகராறு ஈடுபட்டதால் மூர்த்தி தனது வீட்டின் முன்பு சிசிடிவி கேமரா பொருத்தியுள்ளார். இந்த நிலையில் பெருமாள்புதூரில் கஞ்சா வியாபாரம் செய்யும் நிர்மல்குமார் என்பவருக்கு மூர்த்தி பொருத்திய சிசிடிவி கேமராவால் இடையூறு ஏற்பட்டுள்ளது. சிசிடிவி கேமராவை அகற்றக் கோரி போதை ஆசாமிகள் தகராறு செய்துள்ளனர். நேற்று இரவு கஞ்சா வியாபாரி நிர்மல் மூர்த்தி வீட்டில் சிசிடிவி கேமரா பொருத்திய இடத்தில் பெட்ரோல் குண்டு வீசி தீ வைத்துள்ளார். தீப்பற்றி எரிவதை பார்த்த கிராம மக்கள் உடனடியாக தீயை அணைத்தனர். மேலும் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது குறித்து புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை செய்து தப்பி ஓடிய நிர்மலை தேடி வருகின்றனர். சிசிடிவி கேமராவை அகற்றக் கோரி பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை காலை 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
சார், நாங்கள் பெருமாள்புதூரில் இருக்கிறோம் சார். சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால கஞ்சா வியாபாரம் விற்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்குதுன்னு சொல்லி இதை எப்படினாச்சும் கழட்டணும்னு சொல்லி அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க சார். அதனாலேயே பிள்ளைகளை வச்சுட்டு பயந்துக்கிட்டு இந்த கேமரா மாட்டினோம் சார். இவங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு இடைஞ்சலா இருக்குதுன்னு சொல்லி நேற்று நைட்டு வந்து பெட்ரோல் குண்டை வீசி விட்டு போயிட்டாங்க சார். மக்கள் பொதுமக்களுங்க இருந்தவங்க பார்த்து அந்த தீயை அணைச்சாங்க சார். பிள்ளைகளோட வீட்டுக்குள்ளே படுத்திருந்தோம் சார். அவங்க அணைக்காமல் இருந்திருந்தால் சிலிண்டர் வெடித்து நாங்கள் எதனாச்சும் உயிர் சேதமாயிருக்கும் சார். கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம் சார். அவன் தப்பி ஓடிட்டியான் சார். தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சார்.
உங்கள் பேர்?
என் பேர் முனீஸ்வரிங்க சார்.